அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இருவரும் நீண்ட நேர தொலைபேசி உரையாடலில் ஈடுபட்டுள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இந்த விடயத்தை ட்ரம்ப் தனது சமூக ஊடகமான ட்ருத் சோஷியல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் புட்டின் இன்று காலை அழைத்து என் பிறந்த நாளுக்கு வாழ்த்துகள் தெரிவித்தார். அதைவிட முக்கியமாக ஈரானை பற்றியும் இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே நடக்கும் தாக்குதல்கள் குறித்து விரிவாக பேசினார் என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இருவரும் இஸ்ரேல் ஈரான் இடையிலான சிக்கல்கள் முடிவுக்கு வர வேண்டும் என ஒருமித்த பார்வை கொண்டிருப்பதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். இஸ்ரேல் ஈரான் போர் முடிவடைய வேண்டும் என்பது அவருக்கும் எனக்கும் இருக்கும் ஒரே நோக்கம். இதை சொல்லும்போது அவரின் யுக்ரைன் போரும் முடிவடைய வேண்டும் என்று நான் விளக்கினேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை உரையாடலில் ரஷ்யா யுக்ரைன் போர் குறித்து குறைவாகவே பேசப்பட்டதாகவும் அந்த விவகாரம் அடுத்த வாரத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதனிடையே அண்மைய போர் கைதிகள் பரிமாற்றத்தை தொடர்ந்து 1000த்திற்கும் மேற்பட்ட யுக்ரைன் ராணுவ வீரர்களின் உடல்களை கீவ் பெற்றுள்ளது. இந்த முன்னேற்றத்துடன் ரஷ்யா மீது கடுமையான பொருளாதார தடைகளை விதிக்க ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி மீண்டும் அழைப்பு விடுத்துள்ளார். சமூக வலைதளங்கள் மூலம் நாட்டு மக்களிடம் உரையாற்றிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி, திரும்ப பெறப்பட்டவர்களில் கணிசமான எண்ணிக்கையிலானோர் 2022 முதல் ரஷ்யாவால் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தவர்கள் என்பதை எடுத்துரைத்தார். மேலும் வெள்ளிக்கிழமை 1200 யுக்ரேனிய போர் வீரர்களின் உடல்களை ஒப்படைத்ததை ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு உறுதிப்படுத்திய போதிலும் நேற்று ரஷ்ய அரசு ஊடகங்கள் மொஸ்கோ தனது போர் வீரர்களின் உடல்களில் எதையும் கீவிடமிருந்து திரும்ப பெறவில்லை என தெரிவித்தன. இந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக பரிமாறப்பட்ட ரஷ்ய வீரர்கள் தற்போது பெலாரஸில் உள்ளனர் என்றும் அங்கு அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் ரஷ்யாவுக்கு திரும்ப அனுப்பப்படுவார்கள் என்றும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.